உமை உண்மை கொண்டோர் உறுதி பெற்றார் முஹியத்தீன், உமை பொய் என்றோர் கடும் நஞ்சை தின்பார் முஹியத்தீன் சொல்வோமே. நான் யார் என்ற ரகசியம் நரக நெருப்பிலே எரிந்தேன் என்று சொன்னால் அந்த நரக நெருப்பை அடைந்து அணைந்து வைத்திடும் என்று சொன்னார்கள். நாங்கள் தரீக்காவிலே நுழைவதே எங்கள் கல்புகளை தூய்மைப்படுத்துவதற்குத்தான். வலா தகீசூனி பி அஹதின், நீங்கள் என்னை இன்னொருவருடன் ஒப்பிட வேண்டாம். வலா தகீசு அலைய அஹதா, இன்னும் ஒருத்தரை என்னுடன் ஒப்பிட வேண்டாம். சங்கைக்குரிய சாதாத்துமார்களே, உலமா பெருமக்களே, என் அருமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வசந்தத்தின் முதல் பகுதி என்று அறிவிக்கப்பட்ட அழைக்கப்பட்ட ரபியுல் அவ்வல் மாதம், அதை நாங்கள் அடைந்தோம். அதிலே எங்கள் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீலாதை கொண்டாடினோம், மௌலுதுகளை ஓதினோம், அன்னதானங்களை கொடுத்தோம். மனதார சந்தோஷமாயிருக்கிற இந்த காலத்தில் நாங்கள் வசந்தத்தின் இறுதி பாகம் இல்லாவிட்டால் இரண்டாம் பாகம் என்று அழைக்கப்படும் ரபியுல் ஆஹிர் மாதத்தை அடைந்து அதில் காலடி வைத்துள்ள நேர சந்தர்ப்பத்தில், இது இந்த சந்தர்ப்பம் என்னவென்றால், இந்த மாதம் எப்பேற்பட்ட மாதம் என்றால் அதிலே எங்கள் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பத்தாவது தலைமுறையாக வந்துதித்த அந்த ஸ்ரீதேவி நாயகத்தின் புண்ணிய இஸ்லாம் புனித இஸ்லாம் மார்க்கத்தை அதற்கு உயிரூட்டிய, அதனாலே முஹித்தீன் என்று பெயர் பெற்ற மஹபூபு சுபஹானி, கிந்திலே நூரானி, மாஷூகே ரஹ்மானி சைதினா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா சிரஹுல் அலீல் அவர்களை போற்றி புகழும் மாதத்திலே நாங்கள் காலடி வைத்திருக்கின்றோம். அதிலே நாங்கள் அவர்களுடைய புகழ் மாலைகளை பாடப் போகின்றோம், அன்னதானங்களை கொடுக்கப் போகின்றோம், வசீலாக்களை தேடுகின்றோம். அதே போலவே அவர்கள் இன்று பாக்கியம் பெறுகின்றோம் இன்ஷா அல்லாஹ். இதுவரைக்கும் பெற்றோம், மேலைக்கு நாங்கள் பெறுவோம். அந்த சீதை விநாயகம் எங்களை கைவிட மாட்டார்கள். அப்பேற்பட்ட மாதத்தை அடையறதுக்கு அல்லாஹ் தாலா எங்களுக்கு பாக்கியத்தை தந்தானே, அந்த ஒரே இறைவன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சங்கையான சிறப்பான மாதத்திலே அந்த நாயகத்தை பற்றி, அந்த சீதை விநாயகத்தை பற்றி சில கருத்துக்களை உங்கள் முன்னில் வைக்க நாடுகின்றேன். அல்லாஹ் தாலா என்ன அவை நடத்தாட்டுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
கௌஸ் நாயகம், குதுபு நாயகம், குத்துபுல் அக்தாப், கௌசுல் ஆலம் இவ்வாறான பெயர்களை கொண்ட அந்த ஸ்ரீதேவி நாயகத்துடைய மாதம் அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துவோம் என்றால் நாங்கள் அவர்களது வாயாலே சொன்ன, அவர்களே தன்னை அறிமுகப்படுத்தின விதமே அறிமுகப்படுத்திக் கொள்வோமா? எப்படி அந்த கௌது நாயகம் அவர்கள் தன்னை அறிமுகப்படுத்தினார்கள்? குர்ஆனை எடுத்து காட்டினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே இவ்வாறு கூறுகின்றான், வயஹ்லுகு மாலா தஅலமூன். அவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைக்கின்றான், மாலா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை படைக்கின்றான் என்று அந்த ஆயத்தை எடுத்து குதுபநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், வ அன மிம்மா லா தஅலமூன். அவ்வாறான நீங்கள் அறியாத படைப்புகள் இருக்கிறதே, அவ்வாறான படைப்புகளில் ஒன்றுதான் நான் என்று குத்துபு நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள். குதுபு நாயகத்துடைய சரிதைகளை கேட்கும் போது, கராமாத்துகளை கேட்கும் போது, அவர்களால் எங்களுக்கு வரக்கூடிய உதவிகளை உணரும் போது கட்டாயமாக உங்கள் மனதுகள், உங்கள் கல்புகள் தூய்மையானதாக விரிவடைந்ததாக இருந்தென்றால் கட்டாயமாக நீங்கள் உணர்வீர்கள், அந்த ஸ்ரீதேவி நாயகம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சிறப்பான படைப்புகளில் ஒன்று, மகத்தான படைப்புகளில் ஒன்று. ஆனால் கல்புகள் பூடு போட்டுப்பட்ட அஹ்லு சுன்னா அகீதாவிலே இல்லாத கைவி கல்விலே வைராக்கியம், ஹசது, பொறாமை நிறைந்தவர்களுக்கு அந்த ஸ்ரீதேவி நாயகத்தை பற்றி உணரக்கூடிய கல்வு, அந்த தாராளத்தன்மை வந்துடாது. எந்த அளவுக்கு சொன்னால் ஔதநாயகம் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், வலா தகீசூனி பி அஹதின், நீங்கள் என்னை இன்னொருவருடன் ஒப்பிட வேண்டாம். வலா தகீசு அலைய அஹதா, இன்னும் ஒருத்தரை என்னுடன் ஒப்பிட வேண்டாம். இன்னாரு குதுபு நாயகம் மாதிரி, இல்லாட்டி குதுபு நாயகம் இன்னாரு மாதிரி மாதிரி என்று ஒப்பிட வேண்டாம். இந்த இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த சிறந்த படைப்புன்றத்தை ஒரு பக்கம் வைத்த பிறகுதான் இந்த விஷயம். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு எல்லாத்தையும் ஹைருல் ஹல்கி குல்லிஹிமி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவுலியாக்களிலே மிகச்சிறந்த அவுலியாக்களிலே மிகச்சிறந்த ஷைகுல் ஜின்னி வல் இன்சி வல் மலாயிகா, மனிதர்களுக்கு ஜின்களுக்கு மலாயிகாமார்களுக்கு தலைவராக வந்த அந்த ஷேகு தான் சையதுனா குதுபுர் ரப்பானி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த ஸ்ரீதேவி நாயகம் இஸ்லாத்துக்கு அருளிய மகாபெரும் சேவை இருக்கிறதே, எங்கு அவர்களை கொண்டு வந்து வைத்தது? அல்லாஹ் தாலாவாலவே முஹித்தீன் மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர் என்று பேர் கொடுப்பதற்காக வேண்டி வந்த அந்த அந்த அளவுக்கு அவர்களுடைய பதவி உயர்ந்து போயிட்டது. சகோதரர்களே, இந்த ஸ்ரீதேவி நாயகத்தை பற்றி பேசும் போது பல கராமாத்துகள் பல சேவைகள் ஆற்றியிருக்கிறார்கள். அவர்கள் பேசிய பேச்சில் இருக்கிறதே, ஒரு புத்தியுள்ள மனிதனுக்கு, ஒரு பொதுவான நோக்கத்தில் இருக்க மனிதனுக்கு அதற்கு ஜீரணிக்காது. ஆனால் கல்வை தூய்மையாக்கப்பட்ட ஒருவருக்கு அதெல்லாம் விளங்கி வைத்திடும். ஏனென்று சொன்னால், நாங்கள் ஒரு தரீக்காவிலே நுழைவது ஏனென்று சொன்னால், நாங்கள் தரீக்காவிலே நுழைவதே எங்கள் கல்புகளை தூய்மைப்படுத்துவதற்குத்தான். ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஈமான் கொண்டா அவர் முஸ்லிம் ஆயிடுவார். ஆனால் அது முதலாம் கட்டம். இரண்டாம் கட்டம் தான் தரீகா. அந்த தரீக்காவை வைத்து கல்புகளை தூய்மைப்படுத்த வேண்டும். இந்த கல்புகளை தூய்மைப்படுத்தும் அறிவை தந்த ஸ்ரீதேவி நாயகம் தான் கௌதுலாக முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. இல்லாவிட்டால் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி நாயகத்திலே காலத்திலே இஸ்லாம் மரணித்திருக்கவில்லை. அந்த காலத்திலே தான் இமாம் கசாலி நாயகம் அவர்களும் இருந்தார்கள். அப்பேற்பட்ட ஸ்ரீதேவி நாயகம், இஹ்யா உலூமுத்தீனை தந்த நாயகம், இன்னும் பெரும் இல்முகளை தந்த நாயகம் இருந்தார்கள். ஆனால் அப்துல் காதிர் நாயகம் அவர்கள் பக்தாதில் வரும்போது அவர்கள் பக்தாதிலே ஆதிக்கத்தை குத்துபு நாயகத்தை குவித்துவிட்டு அவர்கள் வேறு இடத்தில் போனார்கள். ஏனென்று கேட்டால் அவர்களுக்கு தெரியும், இவர்கள் மூலமாக தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தரீக்காவுடைய இல்முகளை இவர்கள் மூலமாக கிடைக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த காலத்திலே சிலர் இருந்தார்கள். எப்படி என்று சொன்னால், அவர் இருந்தால் நாங்கள் கல்புகளை தூய்மைப்படுத்தி அல்லாவை அடைந்துள்ளோம், இதற்கு பிறகு நாங்கள் அல்லாஹ்வுக்கு வணங்க தேவையில்லை, நாங்கள் அல்லாவை அடைந்துள்ளோம் என்ற வழிகட்ட கொள்கைக்கு புறம்பான வழிகட்ட கொள்கைக்கு சாய்ந்தவர்களாக இருந்தார்கள். இவ்வாறான சரியத்துக்கு மாற்றமான கருத்துக்களை தூய்மைப்படுத்துவதற்காக வேண்டி வந்துதான் இஸ்லாத்துக்காக உயிர் கொடுத்தார்கள். அதனால் முஹியுத்தீன் என்று பெயர் பெற்றார்கள். அந்த பாக்கியத்தை கொண்டுதான், அதன் காரணத்தினால் தான் பின்பு அவர்களுக்கு கௌதுல் ஆலம் யா முஹியத்தீன் என்று அழைத்தால் இஸ்முல் ஆலமை அழைத்தது போல் அவருக்கு அந்த பாக்கியமும் கொடுக்கப்பட்டது. சரித்திரங்கள் அதிகமாக இருக்கிறது. அப்போ சகோதரர்களே, இந்த குத்துபு நாயகத்த வாழ்க்கையில நாங்கள் பார்க்கும் போது அவர்கள் மிகவும் பாரதூரமான பேச்சுகளை பேசியிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட பேச்சுகள் என்று சொன்னால், அதை நான் சொன்னேனே, கல்பு தூய்மை இல்லாதவனுக்கு அதை விளங்கக்கூடாத அளவுக்கு பேச்சுகள். அதனால் தான் சொன்னார்கள், உங்களுக்கு என்னை விளங்காவிட்டால் பத்திரமா இருந்துக்கோங்க. நபவி இமாம் அவர்களிடத்தை கேட்டார்கள், போதுநாயத்தை பற்றி கேட்ட நேரம் சொன்னார்கள், தாரிக கௌமுன் கது மலர், அது நடந்து போன ஒரு கூட்டம், அவருடைய விஷயத்திலே நாங்கள் வாய்களை பேணிக்கொள்ள வேண்டும் என்று. ஏனென்று சொன்னால் குத்துபு நாயகம் அவர்களே சொன்னார், தக்ஸீதுக்கும் லி சும்முசாத்தில் லிஅதியானிக்கும், என்னை பொய்ப்படுத்துவது இருக்கிறதே உங்கள் மார்க்கத்தை கொன்று போடக்கூடிய நஞ்சா இருக்கும். இதுதான் நாங்கள் ஹவுதுல் வராயால ஓதுனோமே, உமை உண்மை கொண்டோர் உறுதி பெற்றார் முஹியத்தீன், உமை பொய் என்றோர் கடும் நஞ்சை தின்பார் முஹியத்தீன் என்று சொல்வோமே, அது அவர்களது கூற்றுதான். ஏனென்று கேட்டால் குத்துபு நாயத்தில விஷயத்திலே தெரியாதவர்கள் வாயை போட்டு நஞ்சை தின்பது போலாகும். ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பாக்கியங்களை கொடுத்திருந்தார். அந்த பாக்கியத்தை யாராவது மறுப்பார்களே ஆனால் அந்த பாக்கியத்தை மறுப்பார்கள் அல்லாஹ்வுடைய குதிரத்தை மறுப்பதாகும். உங்களுக்கு தெரியும், குத்துமினா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு வாஜிப் சிஃபத்தில் இருபது இருக்கிறது, முஸ்தப் முஸ்தஹில் சிஃபத்தில் இருபது இருக்கு. வாஜிப் கட்டாயமா இருக்க வேண்டியது, அதில் ஒன்றுதான் குதிரத்து. அந்த குதிரத்து என்று சொல்லக்கூடியது அல்லாஹ் தஆலா அவனுக்கு நினைத்தவனுக்கு அந்த பாக்கியங்களை எதையும் கொடுக்கலாம். நாளை கேட்கவான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்காத வாக்கியமா இவர்களுக்கு இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்காத ஒன்றுமே இல்லை. சில விடயங்களை அவர்கள் எங்களுக்கு வழிபடுத்தினார்கள், சில விடயங்களை அவர்கள் மறைத்தார்கள். அதல்லாம இல்மா இருக்கட்டும், பாக்கியங்களா இருக்கட்டும், மூஜிதாக்களா இருக்கட்டும், தத்துவமா இருக்கட்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அவ்வாறே Quthub Nayaham ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு இந்த இஸ்லாத்தை ஹயாத்தாக்குவதற்காக வேண்டி பல பாக்கியங்களை கொடுத்தார். எந்த அளவு பாகு பாரதூரமான பேச்சில் பேசினார் சொன்னால், வலவ் அல்கைத்து சிர்ரி ஃபௌக நாரின் லஹமிலத் வர்தபத் மின் சிர்ரி ஹாலி, நான் யார் என்ற ரகசியம் நரக நெருப்பிலே எரிந்தேன் என்று சொன்னால் அந்த நரக நெருப்பை அடைந்து அணைந்து வைத்திடும் என்று சொன்னார்கள். இதிலே நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்றால், அதிலே வசனம் வசனமாக வார்த்தை வார்த்தையாக பொருளெடுத்ததை காட்டி ஒரு பொருவாக ஒரு பொருளை எடுக்க வேண்டும், அதுக்கு வியாக்கியானம் செஞ்சு பார்க்க வேண்டும். வலவ் அல்கைத்து சிர்ரி ஃபௌக மைத்தின், ஒரு மையத்தின் மேல நான் யார் என்ற ரகசியத்தை நான் சொன்னென்றால், எரிந்தேன் என்று சொன்னால், லகாம பி குதரத்தில் மௌலா மஷாயி, அல்லாஹ்வுடைய மௌலா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு அந்த மையத்து எலும்பு எந்த அளவில் நடந்து வரும் என்று Quthub Nayaham அவர்கள் சொன்னார்கள். வலவ் அல்கைத்து சிர்ரி ஃபீ பிஹாரின், நான் யார் என்ற ரகசியத்தை கடலிலே நான் எரிந்தேன் என்று சொன்னால், லசாரல் குல்லு கௌர ஃபீ லவாலி, இல்ல அந்த நடுப்பகலிலே என்ன நடக்கும்? இந்த கடலே வத்தி பெய்திடும். வலவ் அல்கைத்து சிர்ரி ஃபீ ஜிபாலின், மலைகள் மீதிலே நான் யார் என்ற ரகசியத்தை சொன்னேன் என்று சொன்னால், எரிந்தேன் என்று சொன்னால் என்ன கூறுகிறார்கள்? ஒரு மாலி, அந்த மலைகள்லாம் தவிடுபடியாகி துண்டு தூளாகி மண்ணலுக்கிடையிலே மறைந்து வைத்ததுன்னு சொல்லும் அளவுக்கு அவர்களுடைய தத்துவம் இருந்தது. இப்ப குத்துபு நாயகத்தை பற்றி பேசுறதுன்னா கராமத்துகளை பேசிக்கொண்டே போகலாம். எந்த அளவுக்கு சொன்னால் அவர்கள் ஒரு கராமத்து கூற்று இப்படி கூற்றுகள் செய்த கவுது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப இப்படி சொன்னால் ஒரு நாங்கள் சொல்லுவோம் நரோ மைண்டட் ஆள் அப்படின்னு தன் சிந்திக்க தெரியாத சொல்வார், என்ன இவர் அல்லாவா அந்த அளவுக்கு பேசுவார். அதனால சொன்னாரு, பி குதிரத்தில் மௌலா, அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு அல்லாஹ்வை மறக்கல்ல. எந்த அளவுக்கு சொன்னால் அப்படி சொல்லிக்கொண்டு சில இடத்துல சொல்லுவார், ஆனா அபுதுல் லிகாதிரின், எல்லா பெருமைகளையும் பேசி, பெருமை என்று அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளையும் பேசி சொன்னார். ஆனா அபுதுல் லிகாதிரின், தத்துவம் பெற்ற அல்லாஹ்வுக்கு நான் அடியான் என்று சொன்னார்கள். இந்த அளவு காம்பீரமான பேச்சை பேசுகிற குதுபு நாயகம் நான் அடியான் தான். அப்ப அடியானுக்குத்தான் இந்த எல்லா பாக்கியம். அது என்ன பொருள்? அதுக்கு பொருள் நான் அல்லாஹ் தாலாட குதிரத்தை பேசுகிறார்கள். நாங்கள் எதை நாங்கள் இந்த யா முஹியத்தீன் பேசுவோமே, நாங்கள் ஈமான் கொண்டு முடிஞ்சு யா முஹியத்தீன் உதவி செய்ததும் யா குதுப செய்லான் அழைத்தால் உதவி செய்ததும் ஹக்கீக்கத்திலே அல்லாஹ் தான் உதவி செய்ததுன்னு எங்களோட கல்விலே ஈமான் கொண்டு முடிஞ்சிட்டது. அல்லாஹ் தாலா அவர்களை கொடுத்த நியமத்துகளை கொண்டு எங்களுக்கு உதவி செய்தார்கள். அப்படிதான் அல்லாஹ் தான் எல்லாம் செய்தான் சொன்னா அல்லாஹ்க்கு மலக்குமார் தேவையில்லை, உயிரெடுக்கிறதுக்கு மலக்குமார் தேவையில்லை, கஅபாவை கட்டத்துக்கு மலக்குமார் தேவையில்லை. அல்லாஹ் தாலா சபபுகளை வைத்திருக்கின்றான். அதனால் தான் நாங்கள் ஏன் குதுபு நாயகத்தை புகழ்வோம்? எங்களுக்கு சரியான பாதையை காட்டி தந்தார்கள், ஆத்மீய பாதையை காட்டி தந்தார்கள். அதனால் அவர்களுக்கு நன்றி செலுத்தற்காக நாங்கள் புகழ்கின்றோம். இவ்வாறு சொன்ன குதுபு நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி நான் ஷரியத்தை மறந்தார்களா? இல்ல, அவர் ஷரியத்தில தான் காலை வைத்துக் கொண்டிருந்தார்கள். எப்படி அவர்கள் ஒரு நாள் பாதையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மாணவர்களுடன். போகும்போது அந்த அசரீர சத்தம் ஒன்று கேட்கிறது. ஒரு வானத்திலே ஒரு ஒளி வந்து கொண்டிருக்கிறது. யா அப்துல் காதிர், ஓ அப்துல் காதிரே, அனல்லா, நான் தான் அல்லாஹ் என்று சத்தம் ஒன்று வருகிறது, ஒளி ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. இன்னி அஹ்லல்து லக குல்லமா ஹர்ரம்து அலைக, இதுவரைக்கும் நாங்கள் உங்களுக்கு ஹலா ஹராமாக்கினது எல்லாத்தையும் இன்று முதல் உங்களுக்கு ஹலாலாக்கிட்டேன் என்று சத்தம் வந்து. இப்ப கௌது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொன்னாராம், இஹ்பிஸ் யா லஈன், சபிக்கப்பட்டவனே தொலைஞ்சு போ என்று திரட்டினார்களாம். அப்படியே அந்த ஒளி இருக்கிறதே, நான் தான் அல்லாஹ்னு சொன்ன அந்த ஒளி இருக்கிறதே, அப்படியே சாம்பலாகி இல்லாட்டி இருளாகி புகையா மாறிவிட்டது. இதை பார்த்து கொண்டு இந்த மாணவர்கள் கேட்ட, நாயகமே, அது ஒரே முறையிலே அது ஷைத்தான் என்று எப்படி அறிவித்தீங்க? அந்த நேரம் குதுப் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கம் இருக்கிறது ஹஜ்ஜத்துல் விதாவோட இருபத்தி மூணாம் வருடத்திலே நிரப்பமாயிற்று. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்கும் இஸ்லாம் தீனாண்டி இஸ்லாம் பரிபூர்ணமாயிற்று. அந்த பரிபூர்ணமான மார்க்கம் இருக்கிறதே இன்று வந்து மாற்றப்படாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கம் ஒரே மார்க்கம், அது மாற்றப்படாது. பாருங்கள், எந்த அளவுக்கு அவர்களுக்கு பாக்கியம் கொடுத்தாலும் அவர்களை ஷைத்தானால மரட்டத்துக்கு வழிகெடுக்கிறதுக்கு முடியா போயிட்டுது. இவ்வாறாக கௌது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு ஷரியத்திலே பேணித்தான் இருந்தார்கள். ஏனென்று கேட்டால் அவுலியாக்களுக்கு ஒரு ஷரத்து தான், அவர்கள் தக்குவாதாரிகளாக இருக்க வேணும். இன் அவுலியாஹு இல்லல் முத்தகூன். அவுலியாக்கள் யாரு? தக்குவா உடையவர்கள். தக்குவால் என்ன வருது? ஷரியத்தை பேண வேண்டும். ஷரியத்தை பேணாத ஒருவரும் தக்குவாதாரியால் ஆக மாட்டார்கள். தக்குவாதாரிகள் அல்லாத ஒருவரும் அவுலியாக்கள் ஆக மாட்டார்கள். அப்ப பாருங்க, கௌது நாயகம் பெரும் இதை பேசின அந்த அளவுக்கு சொன்னார். நபிமார்களை பார்த்த ஒரு நாள் குதுபு நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யா மாஷரல் அம்பியா, ஓ நபிமார்களே, ஊதீத்துமுல் லக்கப, உங்களுக்கு லக்கப் என்று சொல்லக்கூடிய அந்த டெசிக்னேஷன், அந்த பொசிஷன் கிடைச்சிருக்கு. என்ன லக்கபு? நீங்கள் நபி என்ற லக்கபு. லக்கபுன்னு சொன்னா அந்த பொசிஷன், அந்த பொசிஷன் உங்களுக்கு கிடைச்சி இருக்கிறது, அந்த பதவி கிடைத்திருக்குது. எனக்கு நபி என்று கொடுக்கவில்லை. வஊதீத்து மாலம் தூத்தவ், உங்களுக்கு கொடுக்கப்படாத அநேகமான வரிசைகள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி கௌது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு என்னன்னு கேட்டால், நபிமார்களும் அவர்கள் அருவாகள் கொண்டு கௌது நாயகத்துடைய மஜ்லிஸிலே ஹாலராவினதாக பல கிதாபுகள் கிரந்தங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் வயகுலுக்கும் மாலா தஅலமூன், நான் அல்லாஹ் தாலா படைத்த படைப்பில் சிறப்பான படைப்பொண்டு, விசேடமான படைப்பொண்டு, மகத்தான படைப்பொண்டு அவர்களே கூறினார்கள். அந்த அளவுக்கு உயர்த்தியான கௌது நாயகம் ரலியல்லாஹு மாதம் வந்திருக்கிறது. நாங்கள் இதுவரைக்கும் அவர்களை யா முஹியத்தீன் என்று அழைத்தோம், நாங்கள் காப்பாற்றப்படவில்லையா? இதை கொண்டு நாங்கள் சிறுக்கு வைத்தோமா? இல்லை. ஏனென்று கேட்டால் எங்களுடைய ஈமான் யா முஹியத்தீன் என்று சொன்னாலும் அது அல்லாஹு தாலா தான் எங்களுக்கு செய்த அந்த ஈமானை நாங்கள் முதலா ஈமான் கொண்டுட்டோம். இல்லாவிட்டால் காபிர்கள் மற்ற மற்ற ஒவ்வொரு கடவுளை கேட்கும் போது அவங்க தான் செய்தது அல்ல. அவுது நாயத்துக்கு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த மகிமைகளை கொண்டு நாங்கள் அவர்களிடம் கேட்கிறோம், அவர்கள் மகிமையை கொண்டு கேட்கிறோம், டிரெக்டாகவும் கேட்கிறோம். காரணம் அல்லாஹ் தாலா அவ்வாறு எங்களுக்கு வழி அமைத்து தந்திருக்கிறார். அதனால இது குத்துபு நாயகத்துடைய மாதம். குத்துபு நாயகம் இஸ்லாத்தை உயிர்ப்பித்த நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மல்லம் யஷ்குரின் நாஸ லம் யஷ்குரில்லா. மனிதனுக்கு நன்றி செய்யாதவர்கள் அவர் ஒரு நாளுமே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டார்கள். அதனால் தான் அவர்கள் எங்களுக்காக செய்த சேவைக்காக வேண்டிதான் அவரை ஞாபகப்படுத்துகின்றோம், அவர்களுடைய மௌலிதுகளை ஓதுகின்றோம், அவர்களுடைய துவா கேட்கின்றோம், அல்லாஹ் தஆலா கொடுத்த பாக்கியங்களை தான் கேட்கின்றோம். உண்மையிலே ஹகீக்கத்திலே அவர்கள் தான் அல்லாஹ் தான் எங்களுக்கு உதவி செய்கிறான் என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால் சகோதரர்களே, இந்த மாதத்திலே மௌது நாயகத்துடைய பல மௌலிதுகள் இருக்கிறது, முஹீதீன் மௌலிதுகள் இருக்கிறது, யாசைதி யாக்குதுபான் இருக்கிறது, பல கவிதைகள் இருக்கிறது, அவுதுல் வராயா போன்ற கவிதைகள் இருக்குது. இன்னும் குத்துபு நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயற்றிய கவிதைகள் இருக்கு, சகானில் ஹுப்பு காசாத்தில் விசாலி என்று பல பாக்கியம் உள்ள கவிதைகள் இருக்கு. அதில் கொண்டு நாங்க செல்லல, அதை மட்டும்தான் ஓத வேண்டும். குர்ஆனை ஓதுங்க, ஐந்து நேரம் தொழுவுங்க, மற்ற எல்லா கடமைகளை செய்யுங்கள். அதுக்கிடையில இதை ஓதிக்கொண்டு பரக்கத்தை பெற்றால் அஹ்லு சுன்னா அகீதா படிக்கு எங்களுக்கு கட்டாயமா பெரும் பாக்கியங்கள் கிடைக்கும் என்றதை நாங்கள் இந்த மனதிலே ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். பரக்கத்துக்காக என் பயானை முடிக்கிறதுக்கு முன்னால் ஒரு சரித்திரத்தை செய்து முடித்துக் கொள்கின்றேன். அவுலியாக்கள் என்பவர்கள் சில நேரம் அவர்களுக்கு தவறு இழக்கலாம். அவருடைய குத்துபு நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகா பெரும் பேச்சுகளில் ஒன்றுதான் கதமி அலா ரகபத் குல்லி வலி இல்லாஹி தஆலா. ஏன் அவுலியாக்கள் என் பாதம் இருக்கிறதே, அவுலியாக்களுடைய தோல் புயத்திலே தான் இருக்குன்னு சொன்ன நேரம் உலகத்திலே இருந்த எல்லா அவுலியாக்களும் தடை பணித்தார்கள். ராஜா மொய்னுதீன் சிஷ்டி நாயம் அவர்கள் இஸ்ஃபஹான் இருந்து கொண்டு பல் அலா ரைசி என்ற தலையில தான் உங்கள் பாதம் நாயகம் என்று சொன்னார்கள். அதனால் அவர்களும் பாக்கியம் பெற்றார்கள். அதில் ஹாஜா மொய்னுதீன் சிஷ்டி நாயம் அவர்கள் அதே சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கு நல்லா துவா செய்தார். அதனால் தான் ஹாஜா நாயத்துக்கும் அப்பேற்பட்ட பெரும் பாக்கியங்கள் கிடைச்சி குத்துபு நாயம் பங்கிட்டதுதான் அது. அவ்வாறு இருந்த நேரம் ஒரு வழி இல்லாம மட்டும் இஸ்மான் ஒப்புக்கொள்ளவில்லை, அவருடைய மமதை ஒப்புக்கொள்ளவில்லை, அவருடைய விலாயத்தை உரியப்பட்டது. அதனால் அதற்கு பிறகு அவர்களோடு இருந்த தர்பியத் என்ன, அவர்களை இருந்தவங்க எல்லாம் பேய்த்து அவர்களை வெறுக்கல்ல, அவர்களுக்காக வேண்டி பேய்த்து சஃபாத்து செய்தார்கள். அதுக்கு பின்னால் அந்த சீத விநாயகம் சஃபியுல் முதுனிவீண்ட பேரப்புள்ளை அல்லவா, அவர்கள் சஃபாத்தை ஒப்புக்கொண்டார்கள். அந்த வலியுல்லாக்கு மீண்டும் விலாயத்தை கொடுத்தார்கள். இதுதான் காமிலான சேகுமாருடைய பழக்கம். வைராக்கியம் வைக்க மாட்டார்கள். ஏதோ குத்தம் நடந்துட்டது, மனிதர்களும் அவரோடு இருந்தவர்களும் அவரை தள்ளி போடவில்லை. என்ன செய்தார்கள்? ஷஃபாத்து செய்தார்கள், ஷஃபாத்தை ஒப்புக்கொண்டார்கள். அவர்களுடைய விலாயத்தை மீட்டப்பட்டது. இவ்வாறுதான் இந்த இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள அநேகமான விடயங்களை பேச முடியாது. அல்லாஹ் தாலா இந்த தந்த பாக்கியத்துக்கு உனக்கு எல்லா புகழும். அதனால் சகோதரர்களே, இந்த குதுப் நாயகத்துடைய மாதம் பிரயோஜனம் எடுக்கக்கூடிய மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை பாடினீர்கள். அவருடைய நாய்வாகிய மஹபூபு சுபானை ஆகிய அந்த குதுப் நாயகத்துடைய மஜ்லிஸில் ஹாலராங்க. இந்த மஸ்ஜிதில் மஜ்லிஸ் நடக்குது, பல நடவு ஊர்களில் மஜ்லிஸ் நடக்குது. ஓத ஏழுமா ஓதிக்கோங்கோ, உங்களுக்கு ஓத தெரியுமா பேசி கேட்டுக்கொண்டிருங்கோ, உங்களுக்கு உதவேணுமா உதவுங்கோ, கஷ்டப்படேனுமா கஷ்டப்படுங்கோ. இதை கொண்டு கட்டாயமா நீங்கள் பாக்கியம் பெறுவீர்கள். அது சத்தியம், உண்மை. அதனால் அந்த பாக்கியம் பெற்று அல்லாஹ் தாலா எங்கள் அனைவருக்கும் உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், குதுப் நாயகத்துடைய குதுப் நாயகம் அவர்கள் ஒரு துவா கேட்டார்கள், என்னுடைய முரீதுகள் முஹிப்பீங்கள், என்னுடைய முரீதுகள் முஹிப்பீங்கள் தௌபாவிலே அல்லாமல் மௌத்தாவிற்கு அல்லாவிடம் வாக்களித்தார்கள். அந்த வாக்குக்குள்ள நாங்களும் எல்லோரும் அமையத்துக்கு யா அல்லாஹ் எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அதை கொண்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக எங்களை ரூஹலை பற்றிக் கொள்ளத்துக்கு நீ உதவி செய்வாயாக. உன்னுடைய பாக்கியத்தை தந்தருவாயாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.